சக்தி, என்ன லஞ்சுப்பா இன்னைக்கு?
ரசமும் கத்திரிக்காயும்.
ரசமும் கத்திரிக்காய் பொரியல்.
கத்திரிக்காயும்.
நைஸ், சாப்பிடுங்க. ஸ்கூலில் எக்கு வாங்கிக்க வேண்டியதானே? வேணாமா?
தர மாட்டேங்கிறாங்க, வயிறாங்க.
சரி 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 சரி. நீ டெய்லி அங்கே சாப்பிட்ணும். டெய்லி ஸ்கூல்லேருந்து சத்துணவு வாங்கி சாப்பிட்டா கொடுத்துருவாங்க. நீ வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டு எக்கு போய் கேட்டால் தரமாட்டாங்க, தரமாட்டாங்க. இது யாருதுப்பா? பாண்டி வாங்க. பாண்டிதா? சரி சரி. பாண்டி இன்னைக்கு வெஜிடபிள் கொண்டு வரேன்னு எக்கு வாங்கிட்டான் ஸ்கூல்ல இருந்து.
தக்காளி சோறு.
ஸ்கூல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டான். நீ என்ன சாப்பாடு? இது என்ன குழம்பு?
தக்காளி கொஜ்ஜு மேம்.
தக்காளி. ஓகே, எக்கு வாங்கிட்டீங்க, அதனால ஓகே. நீங்கப்பா?
கோதுமை தோசை மேம்.
தோசை.
புதினா சட்னி.
என்னப்பா?
புதினா சட்னி.
புதினா சட்னி நல்லா இருக்கு. Very good. நம்ம ருத்ரன் இன்னைக்கு காலையிலையும் பரோட்டா, மதியானமும் பரோட்டா. இனி ஒரு மாசத்துக்கு தொட்டு பார்க்க கூடாது பரோட்டாவை, சரியா? அம்மாட்ட சொல்லிடு மேம் சொன்னாங்கன்ட்டு. சாப்பிடுங்க. நீங்கப்பா ராகுல், வெறும் ரசம் கொண்டு வந்துருக்க. ஸ்கூலில் வீட்டில் இருந்து காய் கொண்டு வராத நேரம் ஸ்கூல்லேருந்து எக்கு வாங்கிருங்க. கொஞ்சோண்டு ரைஸ் வாங்கிட்டு எக்கு வாங்கி சாப்பிட்ருங்க, சரியா? ஓகே. நீங்கப்பா?
பருப்பு சோறு.
பருப்பு சாதம். இது என்னது?
மீன் மக்கர்.
என்னப்பா?
மீன் மக்கர்.
Meal maker. சரி சரி, அதில் புரோட்டீன் இருக்குது, சாப்பிடுங்க. Very good. நீங்கப்பா அஞ்சனாம்மா, இது என்னப்பா ஃப்ரை பண்ணி கொண்டு வந்துருக்கீங்களா? முட்டைக்கோசை அழகாக பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. கூட்டு வச்சு சாப்பிடுங்க, பருப்பு போட்டு. என்ன இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ண வேணாம்ப்பா, மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க அதெல்லாம், சரியாப்பா? ஓகே. நீங்கள் அஞ்சனாம்மா பாரம்மா, இன்னைக்கு மாங்காவா? இது என்னது இது?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கா? சரி சரி. நான் கூட மாங்காயை டெய்லி கொண்டு வந்துறியோன்னு நினச்சேன். ஹீட்டு ரொம்ப சாப்பிடாத மாங்காய். என்னப்பா இது? என்னப்பா?
பருப்பு சாதம்.
பருப்பு. ஓகே, பருப்பு அழகாக உருளைக்கிழங்கு நல்லா கலர்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. Very good, nice, சாப்பிடுங்க.